தமிழக அரசு சென்னை மாநகரத்தில் மின்சார பேருந்துகளை இயக்குவது என்று முடிவு செய்துள்ளது. சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்க மின்சார பேருந்துகளை இயக்குவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மின்சார பேருந்துகளை இரண்டு வகையில் இயக்குவது என்று அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஒன்று, மொத்த கொள்முதல் கான்ட்ராக்ட், அதாவது தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்குவது என்று முடிவு செய்துள்ளார்கள். தனியார் பேருந்துகளை வாடகைக்கு எடுத்து இயக்குவது என்றால் பேருந்து வந்து தனியாருக்கு சொந்தமாக இருக்கும், அதில் உள்ள ஓட்டுநர் தனியார், அதே போல அதனுடைய பராமரிப்பு தனியார். கழக பேருந்து பேருந்துகளில் கழகத்தினுடைய பெயரை அந்த பேருந்துகளிலே போட்டு கழக டிக்கெட்டை கொடுத்து ஓட்டுவார்கள். இதற்கு மொத்த கொள்முதல் கான்ட்ராக்ட் என்று பெயர். இந்த மொத்த கொள்முதல் கான்ட்ராக்ட் அடிப்படையிலே பேருந்துகளை சில மாநிலங்கள் எடுத்து இயக்கினார்கள். அப்படி எடுத்து இயக்கியதனுடைய விளைவு, அந்த மாநிலங்களில் புதிய பேருந்துகள் வாங்காமல் போக்குவரத்து கழகங்கள் சீர்குலைவை நோக்கி சென்றது. இன்றைக்கு இந்தியாவில் நம்முடைய தமிழக போக்குவரத்து கழகங்கள் தான் மிகச்சிறந்த போக்குவரத்து கழகங்களாக இருக்கிறது. சமீபத்திலே டெல்லியிலே ஏஎஸ்ஆர்கியூ என்று சொல்லக்கூடிய all state road transport undertaking ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனம் சிறந்த போக்குவரத்து கழகங்களை தேர்வு செய்து அதற்கான விருதுகளை எல்லாம் வழங்கியது. பெரும்பகுதியான விருதுகளை நம்முடைய தமிழக போக்குவரத்து கழகங்கள் வாங்கின. அதற்கு முக்கியமான காரணம், இங்கே போக்குவரத்தை எப்படி இயக்குவது, போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணிகளை எப்படி ஏற்றுவது, எந்த வழித்தடத்திலே பேருந்துகளை இயக்குவது என்பது சம்பந்தமாக ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு நம்முடைய போக்குவரத்து கழகம் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிலைக்கு வந்திருக்கின்றது. இப்படி சிறப்பான நிலையிலே இருந்த இந்த போக்குவரத்து கழகத்தை, அதாவது வெற்றிகரமாக நாம் செய்த இந்த பணியை இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களிலே இது மாதிரி கிராஸ் காஸ்ட் கான்ட்ராக்ட் என்ற அடிப்படையிலே பேருந்துகளை இயக்கி போக்குவரத்து கழகங்களை சீர்குலைத்த நடவடிக்கை தமிழக அரசு இங்கே அறிமுகப்படுத்தப் போகின்றது. இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. போக்குவரத்து கழகங்களை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கை தான். அதுல இன்னொரு விஷயம், இந்த பேருந்துகளிலே நடத்துனர் கழக பேர நடத்துனராக இருப்பார்கள் என்று அரசு சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நடத்துனர்களை ஒப்பந்த அடிப்படையிலே எடுப்பதற்கான டெண்டரையும் அரசாங்கம் கோரியுள்ளது. கிட்டத்தட்ட நம்முடைய போக்குவரத்து கழகங்களை ஒரு மறைமுகமான தனியார் மய நடவடிக்கையை நோக்கி சென்று கொண்ட அரசு சென்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இந்த தனியார் மய நடவடிக்கையை இன்றைக்கு எலக்ட்ரிக்கல் பஸ் என்ற அடிப்படையிலே அறிமுகப்படுத்துகிறது. இது வரக்கூடிய காலத்திலே நம்முடைய போக்குவரத்து கழகங்களை முற்றிலும் சீரழித்து ஒரு தனியார் மய நடவடிக்கையை நோக்கி செல்லக்கூடிய ஏற்பாடு.
ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து நாங்க பேருந்துகளை வாங்கி அந்த பேருந்துகளை பராமரிக்கக்கூடிய பணிகளை தனியாரை வைத்து செய்ய போகின்றோம் என்று சொல்கின்றார்கள். உண்மையிலேயே தனியார் பே டீசல் பேருந்துகளை பராமரிப்பது எளிமையானதா, மின்சார பேருந்துகளை பராமரிப்பது எளிமையானதா என்றால் மின்சார பேருந்துகளை பராமரிப்பது தான் எளிமையானது. ஒரு டீசல் பேருந்துகள் என்றால் அதற்கு ஆயில் செக்கப் பண்ணணும், அதுக்கு என்ஜின் என்பது இருக்கிறது, அதே போல கியர் பாக்ஸ் என்று ஒன்று இருக்கும். இப்படிப்பட்ட பல்வேறு விதமான உபகரணங்கள், பல்வேறு விதமான பாகங்கள் டீசல் பேருந்துல இருக்கும். எலக்ட்ரிக்கல் பேருந்துல இந்த பாகங்கள் எதுவுமே கிடையாது. அதனால மின்சார பேருந்துகளை பராமரிப்பது எளிமையா, எலக்ட் டீசல் பேருந்துகளை பராமரிப்பது எளிமையா என்றால் மின்சார பேருந்துகளை பராமரிப்பது எளிமையானது. பெரிய அளவுக்கு அதுல தொழில்நுட்பம் என்பதும் வந்து இல்லை. இன்றைக்கு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தோடு இருக்கக்கூடிய டீசல் பேருந்துகளை நம்முடைய தொழிலாளர்கள் வெற்றிகரமாக பராமரிக்கின்றார்கள். நாம் வாங்கிய பல்வேறு விருதுகளில் பேருந்து பராமரிப்புக்கான விருதுகள் பல விருதுகளை வாங்கியிருக்கிறோம். எனவே எலக்ட்ரிக்கல் பேருந்துகளை பராமரிப்பது கடினம் என்று அமைச்சர் சொல்லுவதோ இல்லாட்டி அரசாங்கம் சொல்லுவதோ மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை. இது நிச்சயமாக ஒரு தனியார் மய நடவடிக்கை தான். அதே போல ஓட்டுநரை பொறுத்தளவில் அவர் எலக்ட்ரிக்கல் பஸ்ஸை அப்படித்தான் ஓட்ட போறாரு, அதே போல டீசல் பஸ்ஸை என்ன அப்படித்தான் ஓட்ட போறாரு. எனவே இந்த தொழில்நுட்பம் என்று சொல்லி இன்றைக்கு அரசாங்கம் தன்னுடைய தனியார் மய நடவடிக்கைக்கு மின்சார பேருந்துகளை பயன்படுத்துது. எனவேதான் நாங்கள் இதை எதிர்த்து கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். சென்னையில இருக்கக்கூடிய மாநகர போக்குவரத்து கழகம், அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் கடந்த பத்தாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை சென்னை நகரம் பூரா இந்த ஒரு பிரச்சார இயக்கம் என்பதை வந்து நடத்தினோம். மக்கள், இது வெறும் தொழிலாளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. ஒண்ணு என்னன்னா, இந்த மாதிரியான பேருந்தை தனியாரிடம் வாடகைக்கு எடுத்து இயக்குவது, அதே போல மறைமுகமாக ஒப்பந்த தொழிலாளர்கள் மூலமாக தனியார் மய நடவடிக்கை என்பதெல்லாம் அரசு போக்குவரத்து கழகங்களை சீர்குலைக்கும். இன்றைக்கு அரசு போக்குவரத்து கழகங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் ஒரு குறைந்த கட்டணத்தில் ஒரு நிறைவான சேவையை பொதுமக்களுக்கு நம்மளால் செய்ய முடிகின்றது. தமிழ்நாட்டினுடைய சமூக பொருளாதார வாழ்வில் போக்குவரத்து கழகங்களுடைய பங்கு மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட பங்கை இன்றைக்கு சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கை தான் இந்த ஒப்பந்த பேருந்து, இந்த தனியார் மயம், இந்த மின்சார பேருந்து என்பதெல்லாம். எனவே இந்த விஷயத்தில் பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அரசாங்கத்தை. நாங்கள் இன்னொன்று என்ன சொல்றோம்னா, நீங்க வேலை வாய்ப்பு என்பது வந்து அரசு துறையில் தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு என்பதே இருக்கிறது.
இப்ப இடஒதுக்கீட்டுக்கு நாங்க சொந்தக்காரங்க, திராவிட மாடல் அரசு இதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த அரசு இடஒதுக்கீட்டையே குழி தோண்டி புதைக்கக்கூடிய அடிப்படையில் ஒப்பந்த பணியாளர் நியமனத்தை செய்கிறது. இன்றைக்கு போக்குவரத்து மட்டுமல்ல, எல்லா அரசு துறைகளிலும் ஒப்பந்த பணியாளர் முறையை இந்த அரசு புகுத்தி வருகின்றது. உண்மையிலேயே தமிழகத்திலே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதியை சார்ந்த இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பிலே இன்றைக்கு இந்த அரசாங்கம் வேலை வாய்ப்புக்கு எதிரான ஒரு ஒரு மோசமான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பறித்து இளைஞர்களை அத்துக்கூலியாக மாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுக்கிறது. இரண்டாவது, ஒப்பந்த தொழிலாளர் என்பது நிரந்தர தன்மை உள்ள வேலைகளிலே ஒப்பந்த தொழிலாளரை நியமிக்க கூடாது என்று ஒப்பந்த தொழிலாளர் சட்டமே சொல்லுது. அந்த சட்டத்துக்கு புறம்பாகவும் இவர்கள் நியமனம் செய்கின்றார்கள். இன்றைக்கு ஒப்பந்த முறையிலே தொழிலாளர்களை சுரண்டுவது, தொழிலாளர்களை கொள்ளையடிப்பது என்பது நாடு முழுவதும் மிக வேகமாக அமலாகி வருகிறது. அதற்கு எதிராக தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி எதில் வந்து நிரந்தர தன்மையற்ற வேலையோ அதைத்தான் ஒப்பந்த தொழிலாளி நியமிக்க வேண்டும், நிரந்தர தன்மை உள்ள வேலைகளிலே ஒப்பந்த தொழிலாளர்களை நியமிக்க கூடாது என்று பல போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. தனியார் முதலாளிகள் இதை செய்கின்றார்கள். தனியார் முதலாளிகள் இவ்வாறு செய்யக்கூடாது என்று செல்லக்கூடிய சொல்ல வேண்டிய தனியார் முதலாளிகளுடைய இது போன்ற நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டிய அரசாங்கமே இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வது என்பது வந்து தனியார்களை கேள்வி கேட்பதற்கான எந்த விதமான தார்மீக உரிமையும் இந்த அரசுக்கு இருக்காது. எனவே இந்த அரசு சட்டத்துக்கு புறம்பாக, அதே போல வந்து சமூக நீதிக்கு புறம்பாக இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை கெடுக்கக்கூடிய ஒரு மோசமான நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. எனவே எங்களுடைய கோரிக்கை, மின்சார பேருந்துகளை அரசாங்கமே இயக்க வேண்டும். இதிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்களையே நியமனம் செய்ய வேண்டும். தேவையான அடிப்படையிலே பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும். மின்சார பேருந்து என்ற அடிப்படையில் அரசின் மறைமுகமான தனியார் மய நடவடிக்கையை தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பதோடு பொதுமக்களும் எங்களோடு இணைந்து இந்த பொது இந்த பொது போக்குவரத்தை பாதுகாக்க, தமிழகத்தினுடைய பெருமை போக்குவரத்து கழகங்கள், அதை பார்க்க பாதுகாக்க ஒன்றிணைந்த போராட்டத்திற்கு வர வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.